எரிமலை வெடிச்சா மக்கள் பதறி ஓடுவாங்க. ஆனா அந்த எரிமலையை நோக்கி ஓடுற ஒரு பறவை இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? சொல்லுறேன் கேளுங்க. இதுதான் எரிமலை பறவை, அதாவது volcano bird. மெகாபாட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த பறவைகளுக்கு எரிமலை வெடிச்சா ஒரே கொண்டாட்டம் தான். இதுக்கு காரணம் இருக்கு. இந்த பறவைகளால பயங்கரமா வெப்ப மாற்றத்தை அரை டிகிரி அளவுக்கும் உணர முடியும். எரிமலை வெடிக்கிற இடத்துல வெப்பம் சுமார் 1000 டிகிரி செல்சியஸ்ல இருக்கும். ஆனா இதுங்க அங்க போகாது. அதை சுற்றி இருக்க இடத்துல சூடா இருக்க மணல்ல சரியா 33 டிகிரி செல்சியஸ் இருக்க இடத்துக்கு தான் போகும். ஏன்னா அந்த 33 டிகிரி செல்சியஸ்ல தான் இதோட முட்டைய அடைகாக்க வைக்கும். அந்த சரியான இடத்துக்கு பயங்கர போட்டியும் நடக்கும். அங்க முட்டையிட்டு மணலை போட்டு மூடிட்டு போயிடும். முட்டைய இந்த பறவைகள் அடை காக்காதுங்க. அந்த மணலோட சூட்டுல அதுவா அடைகாத்து குஞ்சு வெளியே வந்து அதுவா வாழ்க்கைய தொடரும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.